எல்லாருமே டவுட், இந்த PCOS PCOD தான் எல்லாருக்குமே இதுவாக இருக்கும், ப்ராப்ளமாக இருக்கும், பீரியட் இர்ரெகுலராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எனக்கு வந்து எப்போதுமே கரெக்டாக பீரியட்ஸ் வந்து மேரேஜ்க்கு முன்னாடி தேர்ட்டி டூ டேஸ், அதாவது ஏழாந்தேதினா அடுத்த மாதம் ஏழாந்தேதி ஆகிடுவேன். ஆனால் ப்ரெக்னன்சிக்குன்னு ட்ரை பண்ணுறப்ப வந்து பீரியட்ஸ் தள்ளி தள்ளி வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா நம்ம அதனாலேயே யோசிப்போம், ஒரு கன்சீவாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃப எத்தனை நாள் தள்ளி வரும்னா five days, seven days, eight days அது மாதிரி சொல்லி அந்த மாதிரி தள்ளி தள்ளி வரும். ஸோ அந்த அதுவே நம்ம கன்ஃபியூஷன் ஆகும் கன்ஃபியூஷன் ஆகும் சரி நம்ம பாஸ் அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம்னு சொல்லிட்டு. ஒரு தடவை ஃபாலிகுலர் ஸ்டடிக்கு போனப்போ எனக்குமே PCOS இருக்குது ஒன் மந்த்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து மெடிக்கல் சைடு போனால் நம்ம அவங்க சொல்கிறத வந்து ரொம்பவும் நம்ம மைண்டை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. பீரியட் ரெகுலர் ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம், PCOS சரியாகிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, தண்ணி தான் என்னை வந்து அப்போது தண்ணி தான் டாக்டர் வந்து நிறைய குடிக்க சொன்னாங்க. வாட்டர் இன்டேக் பண்ணுங்கள், எல்லாத்தையுமே நமக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் நமக்கு செட் ஆகும். யூரின் இன்ஃபெக்ஷன் இருந்தாலுமே வாட்டர் குடித்தா சரியாயிடும், அதனால கூட நமக்கு வந்து பேபி செட் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பிசிஓஎஸ்க்குமே வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து தண்ணி நிறையா குடிக்க சொன்னாங்க. ஏரோபிக் எக்ஸசைஸ்ன்னு யூடியூப்பில் போட்டு பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கருவேப்பிலை அரைச்சி தயவு செஞ்சு கருவேப்பிலை இருந்துச்சுன்னா வீட்டில் வந்து மார்னிங் ஒரு கைப்பிடி அளவு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைக்க முடியாது, அது ஒரு கைப்பிடி அளவுன்றதுனால அரைக்க முடியாது. இலையை மட்டும் ஒரு கைப்பிடி அளவு மிக்சியில் போட்டுட்டு அதை நல்லா பொடியாக முடிஞ்சால் நீங்கள் ஆக்கி இது பண்ணுங்கள். ஆனால் ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக இருக்கணும். அதை அரைச்சிட்டு ஒரு இத்தினோண்டு, அது இத்தினோண்டு வந்துடும். அதை உருட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணி போட்டு முழுங்கிடுங்க. எனக்கு அந்த டைமில் வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலராக ஆக ஆரம்பிச்சிது. அது இல்லாமல் அந்த ப்ரௌன் கலர் இது வந்து அது அந்த மந்த்தே எனக்கு தெரிஞ்சிச்சு. இன்னொன்று வந்து மலைவேம்பு குடிச்சு பாருங்கள். மலைவேம்பு வந்து ரொம்ப ரேராக எங்கேயாவது கிடைக்குமா, இல்லை யாராவது வயசான பாட்டி இல்லைன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள். மலைவேம்பு வந்து அவ்வளோவா கசக்காது. ஸோ அதை வாங்கி குடிச்சிங்கனாலுமே எனக்கு அந்த மந்த்து குடிச்சு அதுக்கு அடுத்த மந்த்தே நான் கன்சீவ் ஆகிட்டேன். ஸோ வந்து நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டுத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வாக்கிங் போங்க, தண்ணி நிறையா குடிங்க. ரொம்ப வந்து நம்ம ப்ரெஷர் எடுத்துக்க வேண்டாம். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே கன்சீவ் ஆவோம். எல்லாருக்குமே லேட்டாக தான் இருக்குது. எனக்கு இன்ஃபேக்ட் இப்போ கல்யாணம் ஆகி த்ரீ இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் இப்போ பேபி இருக்காங்க. டூ இயர்ஸ் ஆகி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் கன்சீவாகவே ஆனேன். என் எங்கள் எனக்கு தெரிஞ்சவங்க கூட எட்டு வருஷம் கழிச்சு இப்போ தான் குழந்த பிறந்திருக்கு. சரி, யாரும் ஹோப்பை வந்து கைப்பட இது வேணாம், யாரும் ஹோப்பை விட்டுறாதீங்க, எல்லோரும் நம்பிக்கையோடு இருங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தங்க ரிலேஷன்லேயே ஒருத்தவங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான், அப்போ தான் அவங்களுக்கு பேபியே செட் ஆச்சு. ஸோ அவங்களுக்கும் வந்து குழந்த இல்லை, ரெண்டு வருஷமாக குழந்த இல்லை. டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டினியூஸாக ஒன் மந்த்து கரெக்டாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அப்படி இருந்துச்சு உங்களுக்கு செட் ஆகலைன்னா அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போங்க. நம்ம ஏனோ தானோன்னு இருந்துட்டு இல்லைன்னா நம்ம அந்த ஓவுலேஷன் டைம்லேயே இல்லாமல் இருந்ததுக்கப்புறம் நீங்கள் போய் அது யூஸ் இல்லாமல் இப்போ ஒன் மந்த் இருந்திருப்போம், ஒன் மந்த்து அவங்க எங்கேயாவது வெளில போயிருப்பாங்க. அந்த ஒன் மந்த்தையும் நீங்கள் கேல்குலேட் பண்ணக்கூடாது. ஒன் மந்த் அந்த ஒன் இயரில் நீங்கள் எத்தனை மந்த்து இப்போ கரெக்டாக ஒன் இயருமே இருந்தீங்களா, இல்லைன்னா பதினோரு மாதம் மட்டும் இருந்தீங்களா, அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. ஒன் இயர் குறைச்சி தயவு செஞ்சு யாரும் டாக்டர்கிட்ட போகாதீங்க, ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க. எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் தள்ளி தான் போகுது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில். நீங்கள் ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிக்கோங்க, தண்ணி நிறையா குடிங்க, வாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள். டுவெண்ட்டி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஈவினிங் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு வாக்கிங், மாடியிலே வாக்கிங் போகலாம், இல்லை ஹால்லேயே வாக்கிங் போங்க, உங்கள் ரூமில் இருக்கா ரூம்லேயே வாக்கிங் போங்க. டீப் ஃப்ரை பண்ணது எதையும் சாப்பிடாதீங்க, காய் நிறையா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சிக்கன்னா சிக்கனை வந்து அந்த குழம்புல அந்த மாதிரி போட்டு கிரேவியாக பண்ணி அந்த மாதிரி சாப்பிடுங்க, டீப் ஃப்ரை பண்ணாமல். ஸோ இந்த மாதிரி இருந்தாலே பீரியட் ரெகுலர் ஆகிடும், பிசிஓஎஸும் கிளியர் ஆகிடும். பிசிஓடியுமே உங்கள் லைஃப் ஸ்டைல்னால தான் கிளியர் ஆகுமே தவிர எந்த டேப்லெட்டும் சில பேருக்கு வேணால் க்யூர் ஆகலாம். ஸோ ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க, எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நான் கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன், எனக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச எட்டு வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கும் இப்போ குழந்த இருக்குது. ஸோ மூணு வருஷம் குழந்த இல்லாதவங்களுக்கும் குழந்த இருக்குது. இப்போ ரொம்ப பத்து வருஷம் கழிச்சு ஒருத்தவங்களுக்கு குழந்த பிறந்திருக்கு. அவங்க எல்லாமே நார்மலாக நேச்சுரலாக கன்சீவ் ஆனவங்க தான். எண்டோமெட்ரியோசிஸ் வந்து நான் பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்குமே த்ரீ இயர்ஸ் கழித்து குழந்த இருந்தது. ஸோ எல்லாருக்குமே கண்டிப்பாக குழந்த இருக்கும், ஒரி பண்ணாதீங்க.